Hi students, நாம் இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Considering the principal values of the inverse trigonometric functions, the sum of all the solutions of the equation cos inverse of x minus two sin inverse of x equal to cos inverse of two x is equal to அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ, செகண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா one, third option one by two, fourth option minus one by two. இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அந்த சாப்டரில் வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா என்ன டாபிக் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதே கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் பார்க்குறோம். என்ன அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் முதன்மை மதிப்புகளை கருத்தில் கொண்டு cos inverse of x minus two sin inverse of x equal to cos inverse of two x என்ற சமன்பாட்டின் அனைத்து தீர்வுகளின் கூடுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் அறிமுகம் அது படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற தனி சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகளில் என்னென்ன பண்புகளை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா three cos inverse of x equal to cos inverse of four x cube minus three x. Next வந்து பார்த்திங்கன்னா sin inverse of x plus cos inverse of x equal to pi by two where x belongs to close interval minus one comma one. Next வந்து பார்த்திங்கன்னா cos of cos inverse of x equal to x comma x belongs to close interval minus one comma plus one. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் சால்வ் பண்ணுவோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்கள். Considering the principal values of the inverse trigonometric functions அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரிக் ஃபங்க்ஷனில் வந்து பிரின்சிபல் வேல்யூஸை கன்சிடர் பண்ணிக்கிற சொல்லியிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா the sum of all the solutions of the equation cos inverse of x minus two sin inverse of x equal to cos inverse of two x. So இந்த ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி அந்த சொல்யூஷனை பூரா என்ன செய்யணும், ஆட் பண்ணணும். ஓகேங்களா? அதான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா the sum of all the solutions of the equation அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி, இப்போ நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின் எழுதிக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? Cos inverse of x minus two sin inverse of x equal to Cos inverse of two x. Okay, இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இங்கே காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது, இங்கே சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது, இங்கே cos inverse of two x அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரும்போது என்ன செய்யணும்? எல்லாத்தையும் ஒரே ஃபங்க்ஷனுக்கு மாற்றிடணும். ஸோ அப்போ இங்கே சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இதை வந்து எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்? வெரி குட், எதுக்கு? காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு. ஓகே, சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கும் காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கும் ரிலேட் பண்ணி ஒரு பண்பு பார்த்துருந்தோம். என்ன பண்பு? வெரி குட், என்னது? Sine inverse of x plus cos inverse of x equal to pi by two. ஓகேங்களா? சரி, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா டூ சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்ட்டு. ஓகே, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் டூவால் மல்டிப்ளை பண்ணுங்கள், நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வெரி குட், என்னது? Two sine inverse of x plus two cos inverse of x equal to two into pi by two, two two cancel ஆகிட்டு என்ன மட்டும் வரும்? பை மட்டும்தான் வரும். இப்போ நம்ம எதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணணும்? டூ சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ அப்போ two sine inverse of x equal to இதை எப்படி எழுதிக்கலாம்? Pi minus two cos inverse of x. ஓகேங்களா? சரி, இதில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? ஸோ அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன ஆயிரும்? Cos inverse of x minus of இந்த டூ சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக pi minus two cos inverse of x equal to cos inverse of two x. Okay, இப்போ நெக்ஸ்ட் இந்த மைனஸ் சைனை உள்ளே மல்டிப்ளை பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? ஸோ அப்போ cos inverse of x minus pi plus two cos inverse of x. ஏன் அந்த minus into minus two cos inverse of x என்ன வந்துடும்? Plus two cos inverse of x வந்துடும். இது என்ன இருக்குது? Cos inverse of two x. Okay, இப்போ இந்த காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் இருக்குது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா two cos inverse of x. So அப்போ என்ன வந்துடும்? Three cos inverse of x. So three cos inverse of x, இந்த மைனஸ் பையை ரைட் சைடு கொண்டு வந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? ப்ளஸ் பை ஆயிரும். Equal to pi plus cos inverse of two x. So அப்போ லாஸ்ட் என்ன பார்த்துருந்தோம்? Three cos inverse of x equal to pi plus cos inverse of two x. ஓகேங்களா? லாஸ்ட் ஸ்டெப் பார்த்துருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக ஒரு பண்பு பயன்படுத்த போகிறோம். என்ன அப்படின்னா three cos inverse of x equal to cos inverse of four x cube minus three x. So அதை சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Cos inverse of four x cube minus three x அப்படின்னு வந்துடும். இது அப்படியே வந்துடும், pi plus cos inverse of two x. Okay, இப்போ நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்? ரெண்டு சைடும் காஸ் ஃபங்க்ஷன் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ cos of cos inverse of four x cube minus three x equal to cos of pi plus cos inverse of two x. ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பண்பு பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா cos of cos inverse of x equal to என்னது எக்ஸ் அப்படின்னு. ஓகேங்களா? சரி, ஸோ அதனால் இது என்ன வந்துடும்? Cos of cos inverse of four x cube minus three x என்ன வந்துடும்? வெறும் four x cube minus three எக்ஸ்னு வந்துடும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல எப்படி இருக்குன்னு பாருங்கள். Cos of pi plus theta ஃபார்மேஷனில் இருக்குது. ஸோ அப்போ காஸ் ஆஃப் பை ப்ளஸ் டீட்டாவோட மதிப்பு என்னது? Minus cos theta. ஏன் அப்படின்னா பை ப்ளஸ் டீட்டா எந்த கால்வட்ட பகுதியில் வரும்? மூணாவது கால்வட்ட பகுதி. மூணாவது கால்வட்ட பகுதியில் டேன் மட்டும்தான் பாசிட்டிவ். அதாவது டேனும் அதோட தலையிலி மட்டும்தான் பாசிட்டிவ், மிச்சம் எல்லாம் வந்து என்ன வரும்? நெகட்டிவ் வரும். ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வரும்? Cos of cos inverse of four x cube minus three x என்ன வரும்? Four x cube minus three x அப்படின்னு வந்துடும். இது cos of pi plus theta ஃபார்மேஷனில் இருக்குது. இப்போ தான் பார்த்துருந்தோம். காஸ் ஆஃப் பை ப்ளஸ் டீட்டானா எப்படி எழுதிக்கலாம்? மைனஸ் காஸ் டீட்டான்னு. ஸோ மைனஸ் காஸ் ஆஃப் டீட்டாவுக்கு பேர் என்ன இருக்குது? Cos inverse of two x. Okay, இது அப்படியே வந்துடும். Four x cube minus three x equal to இந்த மைனஸ் சைன் அப்படியே வந்துடும். Cos of cos inverse of two x அப்படின்னா என்ன வரும்? டூ எக்ஸ் மட்டும் வரும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ எக்ஸ் கிடச்சிருக்கு. இந்த மைனஸ் டூ எக்ஸை லெஃப்ட் சைடு கொண்டு வந்தால் ப்ளஸ் டூ எக்ஸ் ஆயிரும். ஸோ அப்போ அடுத்த ஸ்டெப் எப்படி எழுதிக்கலாம்? Four x cube minus three x, இந்த minus two x left side வரும்போது என்ன ஆயிரும்? ப்ளஸ் டூ எக்ஸ் ஆயிரும், ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்போ four x cube minus three x plus two x இருக்குது. அப்போ என்ன வரும்? வெரி குட், இது minus x equal to zero. இப்போ இந்த ரெண்டுலேருந்து எது காமனாக வெளியே எடுக்கலாம்? வெரி குட், எது? எக்ஸ். ஸோ அப்போ எக்ஸை வெளியே எடுத்துட்டிங்கன்னா இங்கே என்ன வந்துடும்? Four x square minus one அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? X equal to zero. Next four x square minus one equal to zero. So அப்போ four x square equal to one, x squared equal to one by four. So x equal to plus or minus one by two. ஓகேங்களா? சரி, ஸோ அப்போ இந்த ஈக்குவேஷனுக்கு சொல்யூஷன் என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னா zero plus one by two minus one by two. So அப்போ x equal to zero plus one by two minus one by two. Okay, அப்போ கொஸ்டினில் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா சொல்யூஷன் மட்டும் கேட்கல, அந்த சொல்யூஷனை பூரா ஆட் பண்ணி என்ன மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது the sum of all the solutions of the equation. இந்த ஈக்குவேஷனோட சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்? சம் பண்ண போகிறோம். ஸோ சம்மேஷன், அதாவது sum equal to zero plus one by two plus into minus one by two என்ன வரும்? Minus one by two equal to இது என்ன கிடைக்கும்? Plus one by two minus one by two cancel ஆயிரும். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? ஜீரோ. ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? The sum of all the solutions of the equation வந்து என்னது? ஜீரோ. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு பார்க்குறோம், எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஜீரோ. இதான் என்னது? சரியான விடை. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுன்னு இருக்குது, இது ஆன்சர் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை டூ, இதுவும் ஆன்சர் இல்லை. அடுத்து இங்கே மைனஸ் ஒன் பை டூ இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடச்சிருந்துச்சு? ஜீரோ. ஜீரோ தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.